அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அள்ளித்தெளித்த நீரும் திரும்ப குடத்தில் சேராது எனும் தமிழ் பழமொழி முடிந்துவிட்ட செயலை பற்றி பின்னால் வருந்துவது பயனற்றது என்பதை குறிக்கிறது. இதற்கு ஏற்றவாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வில் நிகழ்ந்த ஒரு சம்பவம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருந்தபோது அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் அழிந்து விட்டேன் என்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்டார்கள். அதற்கு அந்த நபர், நான் நோன்பு வைத்துக்கொண்டு என் மனைவியுடன் கூடிவிட்டேன் என்று கூறினார். இது நோன்பை முறித்துவிட்ட ஒரு மன்னிக்க முடியாத தவறான செயலாகும். அதனால் அவர் மிகவும் வருந்தினார்கள். அந்த நபரிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், விடுதலை செய்வதற்கு ஓர் அடிமை உங்களிடம் இருக்கிறாரா என்று கேட்டார்கள். அவர் இல்லை என்றார். தொடர்ந்து 2 மாதங்கள் நோன்பு நோற்க உங்களிடம் சக்தி இருக்கிறதா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அந்த நபர் இல்லை என்றார். 60 ஏழைகளுக்கு உணவளிக்க உங்களுக்கு சக்தி இருக்கிறதா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அந்த நபர் மீண்டும் இல்லை என்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்று நேரம் மௌனமாக இருந்தார்கள். அதன் பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு கூடை நிறைய பேரித்தம்பழங்கள் கொண்டு வரப்பட்டது. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கேள்வி கேட்ட நபர் எங்கே என்றார்கள். நான் தான் என்று அந்த நபர் கூறினார். இந்த பேரித்தம்பழங்களை பெற்றுக்கொண்டு தர்மம் செய்வீராக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது அந்த மனிதர், அல்லாஹ்வின் தூதரே, என்னை விட ஏழையாக இருப்பவர்களுக்கா நான் தர்மம் செய்ய வேண்டும்? மதீனாவின் கருங்கற்கள் நிறைந்த 2 மலைகளுக்கும் இடைப்பட்ட பகுதியில் என் குடும்பத்தினரை விட பரம ஏழைகள் யாருமே இல்லை என்று கூறினார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது கடவாய் பற்கள் தெரியும் அளவுக்கு சிரித்தார்கள். பிறகு இதை உமது குடும்பத்தாருக்கே உண்ண கொடுத்து விடுங்கள் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
நோன்பு என்பது அதிகாலை சுபுஹ் ஆரம்ப நேரத்திலிருந்து மாலை மகரிப் நேரம் வரை உண்ணாமலும் பருகாமலும் உடலுறவில் ஈடுபடாமல் இருப்பதும் ஒரு இபாதத்தாகும் என்று இஸ்லாமிய மார்க்கச் சட்டங்கள் தெளிவுபடுத்துகின்றன. இதில் அள்ளித்தெளித்த நீர் என்பது நோன்பை முறித்துவிட்ட தவறாகும். திரும்ப குடத்தில் சேராது என்பது அந்த செயலை ரத்து செய்ய முடியாது என்பதை குறிக்கிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தவறை திருத்த ஒரு வழியை சுட்டிக்காட்டினார்கள். இந்த சம்பவம் நிகழ்ந்துவிட்ட தவறுகளை பற்றி மட்டும் எண்ணி வருந்தாமல் முன்னேறி அதை திருத்தும் வழியை நாம் தேட வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. இது போன்ற வேறு பழமொழிகளுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை சம்பவங்கள் பற்றி அறிய உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்முடைய வீடியோஸ் அனைத்தையும் தவறாமல் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.